பிள்ளைகளுக்காக குழியில் இறங்கிய தந்தைக்கு ஏற்பட்ட கதி. உஷார் மக்களே, நாளை யாருக்கும் நடக்கலாம். பிள்ளைகள் அடிக்கடி குழியில் விழுந்து கஷ்டப்படுவதாகவும் பலமுறை ஊராட்சி தலைவியிடம் சொல்லி வேலை நடக்கவில்லை என தானே களத்தில் இறங்கி அடைக்க நினைத்தவருக்கு அன்றைய தினமே சோகமாக மாறியுள்ள சம்பவம்தான் தற்போது ஒட்டுமொத்த மக்கள் மனதையும் வேதனை அடைய இருக்கிறது. தஞ்சை சூரக்கோட்டை பஞ்சாயத்து கன்னித்தோப்பு பகுதியில் செல்வம் என்றவர் வசித்து வருகிறார். இவருக்கு திருமணமாகி 2 பெண் பிள்ளைகள் மற்றும் ஒரு ஆண் பிள்ளை இருக்கிறது. இந்த ஆண் பிள்ளை மாற்றுத்திறனாளி ஆவார். இந்த நிலையில் இவரது பஞ்சாயத்து பகுதியில் குடிநீர் குழாய்கள் பதிப்பு வேலை நடைபெற்று வருகிறது. வேலை முடிவுற்று வரும் நிலையில் பாதி குழிகள் மூடி மீதமுள்ள அவரது வீட்டின் அருகே உள்ள குழிகள் மூடப்படாமல் இருந்ததால் செல்வத்தின் குழந்தைகள் குழிகளில் விழுந்து அடிபட்டு காணப்பட்டனர். இதனால் பல முறை ஊராட்சி மன்ற தலைவியிடம் சொல்லியும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. இதனால் செல்வம் தனது பிள்ளைகளுக்கு எந்த விதத்திலும் அசம்பாவிதம் ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதற்காக அவரே இறங்கி குழிகளை அடைக்கும் பணியில் ஈடுபட்ட போது அவரது வீட்டிற்கு செல்லும் மின்கம்பத்தில் மின்சாரம் பாய்ந்திருக்கலாம். அந்த கம்பியை செல்வம் பிடித்த போது குழிகளில் தண்ணீர் இருந்த காரணத்தாலும் மின்சாரம் பாய்ந்து தூக்கி வீசப்பட்டு உயிரிழந்தார். அருகே இருந்த பொதுமக்கள் அவரை மீட்டு ஆம்புலன்ஸுக்கு தகவல் தெரிவித்தனர். அங்கே வந்த அவர்கள் அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக தெரிவித்தனர். இதனால் உறவினர்கள் அவரை கட்டிப்பிடித்து கண்ணீர் மல்க கதறி அழுதனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் மிகுந்த பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
அவன் கீழே இருக்கான். அவன் கீழே இருந்து மண்ணை அள்ளி போட்டுருவான். திரும்பி மண்ணள்ளி போடுவான். சரியா இல்லையா? உங்களுக்கு அங்கேருந்து
எல்லாம் குழியில இருக்காப்ல. கரண்ட் வந்த செகண்ட் அடிச்சு 10 மணிக்கு தான் இதாயிடும்.
7 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் கரண்ட்
இந்த கரண்ட் வந்த நேரத்துல தூக்கி.
சின்ன பையன்.
சும்மா இருங்க.
என்னென்ன ஊர்லயே டிவில பார்த்தா இது நசமாலே நம்ம ஊர்லயே நடந்தது. என்னென்ன ஊர்லயே கரண்ட் அடிச்சு தெரு தெரு கண்ணி வச்சுட்டான்.
<laughs>
அதில் தேஞ்சு போய் அதில் லாக் ஆயிடுச்சு.
அந்த இது ஒயரு மெல்ட் ஆயிடுச்சு.
ஆ,
ஒயரு மெல்ட் ஆகி இரும்ப பிளாஸ்டிக்
இறங்கி 5 நிமிஷம் கூட இல்லையாமல, 5 கொட்டு தான் போட்டாங்க. அழைச்சி மண்ணு கட்டி இருந்திருக்கான்.
அதான் தண்ணியில பட்டாலே மூடல, எங்கேயும் மூட, அங்க முன்னாடி மூடாம இருந்திருக்காங்க. எதுக்கு மூடாம?
மண்ண முடியும்.